ஹாய், இந்த வீடியோவில் ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்தேங்க. அந்த ரீல்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெல்டிங்கு கடைக்கே போக தேவையில்ல, நம்மளே வெல்டிங் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ரீல்ஸில் சொல்கிறாங்க. அதை இப்போ நான் ஷோ பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள்.
இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம்னு வச்சிங்களேன், இரும்பு ஏதாச்சும் ஓட்டை உடைச்சாலும் நம்ம கவலைப்பட வேண்டியதெல்லாம் வெல்டிங் வெல்டிங் போகவே தேவை. இதை வாங்கி ஹீட் பண்ணி ஓட்டினோன்னா சூப்பராக அந்த மெட்டல் ஒட்டிக்குது.
இந்த பத்து நிமிஷம் ரீல்ஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஓட்ட உடைச்சலும் இருந்தாலும் நம்ம வெல்டிங் கடைக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. இந்த ஒரு ப்ராடக்ட் இருந்தாலுமே சரி நம்மளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெல்டிங் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ரீல்ஸை சில பேர் பார்த்துருப்பீங்கள. ஆனால் இந்த ப்ராடக்டை எப்படி வாங்குறது, ஏன்னா இந்த ரீல்ஸு கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்டை எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு சொல்லி யாருமே எந்த ஒரு மென்ஷனும் பண்ணலை. ஆனால் இந்த ப்ராடக்டை நம்ம எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான நீங்கள் தகவலை தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஓகே. இந்த ரீல்ஸை நீங்கள் பார்க்கும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஓட்ட உடைச்சல் இருந்தாலும் சரி, எந்த ஒரு அலுமினியம் இல்லை இரும்பு எதுவாக இருந்தாலும் சரி, அதை நம்மளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ப்ராடக்ட் மூலிமா ஈட்டாக அந்த ப்ராடக்டை ஈட் பண்ண வச்சு நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈயம் காசி பூசுகிற மாதிரி வந்துட்டு பூசுகிறாங்க. அதை நம்மளே பண்ணிக்கலாம். ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்டை வாங்கி எந்த அளவுக்கு யூசேஜின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்டை நான் வாங்கலை. அதால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக இந்த ப்ராடக்ட்டு ஓகே நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல விரும்பலை. ஆனால் இந்த ரீல்ஸை பார்க்குறவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டை எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க. இந்த ப்ராடக்ட்டை எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அமேசான் பேல தான் இந்த ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, ஓகே. இந்த ப்ராடக்ட்டை அமேசான் பேல எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த ப்ராடக்ட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணலாம். ஆனால் வந்துட்டு பா பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் சஜஷன் பண்ணலை. இந்த ரீல்ஸை பார்க்குறவங்க நம்பி சரி இதுக்காக ஏங்கிட்டு இருப்பாங்க, இது எப்படி நம்ம வாங்கலாம், நம்ம வீட்லேயும் இந்த மாதிரி ஓட்ட உடைச்சலாம் இருக்குது, நம்மளே சரி செஞ்சிடலாமே, இதுக்கோசம் நம்ம வெல்டிங் கடைக்கு போகிறதா இருக்குது, அவங்க சின்ன சின்ன வேலைங்கள்லாம் எடுத்து பண்ண மாட்டுறாங்க, சரி இந்த ப்ராடக்ட்டை நம்மளே வாங்கி பர்ச்சேஸ் பண்ணலாம், நம்மளே வந்துட்டு சரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருப்பீங்க. அதுக்கான வீடியோ தான். சரி, ஓகே. இந்த ப்ராடக்டை நீங்களே வாங்கி நீங்களே இதை வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு பண்ணி அதுக்கப்புறம் ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுங்கள் ப்ரோ. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த ப்ராடக்டை வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஓகேனா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுங்கள், முதல்ல இந்த ஒரு ப்ராடக்ட்டை வாங்கி நீங்கள் டெஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டை தட்டி விடுங்க. கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பொறுத்து இந்த ப்ராடக்ட்டை நான் பர்ச்சேஸ் பண்ணி கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் எந்த அளவுக்கு ஒர்த்துன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீடியோவை மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். ஆனால் இந்த ப்ராடக்ட் எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறன்றதால எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.